மிரட்டும் விசிகா எம்எல்ஏ. விசிகா எம்எல்ஏ மேலே ஒரு லேடி வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க.
இந்த நிறுவனத்தின் சிஇஓ நிஷா என்பவர் தமிழ்நாடு அரசு தலைமைச் செயலகத்தில் சபாநாயகர் அப்பாவுவிடம் புகார் மனு ஒன்றை அளித்தார்.
அந்த நிறுவனத்தினுடைய உரிமையாளர் மரியாதைக்குரிய நிஷா அவர்கள் வந்து தமிழ்நாட்டினுடைய சபாநாயகர், அவர் ரொம்ப நல்ல மனுஷன், நேர்மையினுடைய சிகரம், அவர்கிட்ட போய் புகார் கொடுத்திருக்காங்க.
எந்த பயனும் இல்லை.
அப்பா விட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. யார்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க? அவங்ககிட்ட போனால் நடவடிக்கை எடுப்பாரா? அதுவும் அப்பாவை போய் நடவடிக்கை எடுப்பாரா? அவரே லேண்ட் கிராபிங்கில் மாட்டினார், அவர் என்ன நடவடிக்கை எடுக்கிறேன்னாராம்.
போராடுற வரைக்கும் போராடி பார்க்குறோம், முடியலன்னா குடும்பத்தோட விஷத்தை வாங்கி குடிச்சு செத்து போயிடும்.
திருப்போரூர் எம்எல்ஏ அவர்கள் திரு பாலாஜி சார் அவர்கள் வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க எங்களுக்கு. ஆக்சுவலாக இது என்னென்னா பிரைப் கேட்டாங்க, நாங்கள் அதை கொடுக்கல, எங்கள் கம்பெனி கொடுக்கல. அதுக்காக அவங்களே சொல்கிறாங்க, நீங்கள் மட்டும் சம்பாதிக்கிறீங்க, இந்த ப்ரைவேட் கம்பெனி மட்டும் சம்பாதிக்குது அப்படின்லாம் சொல்கிறாங்க.
ஏண்டா இப்படி திருடி பொழிக்கிறிய?
மரியாதை மரியாதை
உனக்கு என்னடா மரியாதை?
எஸ் எஸ் பாலாஜி அவர்கள் உங்ககிட்ட என்ன கேட்குறாங்க மேடம்? என்ன
சார், அது லாஸ்ட் இயரே அவங்க வந்து எங்ககிட்ட வந்து சொன்னாங்க சார், வந்து நீங்கள் அது மாதிரி கொடுக்கணும், என்னையும் கவனிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க.
நான் கத்துறேன், என்னை கண்டுக்கிறது இல்லையா, அவாய்ட் பண்றாங்களா?
எங்களுக்கு எதுவுமே கவனிக்கலையே சார். உங்களை கவனிக்கிறேன் சார், ஜூஸ் கொடுத்துருக்கோம், உங்களுக்கு வந்து சால்வை போத்திருக்கோம். இந்த கவனிப்பு இல்லைங்க, இந்த கவனிப்பு நாங்க வந்து நிக்கிறோம்னா கவனிக்க வேண்டாமா அப்படின்னு இருக்காப்ல.
இந்த ஈன பொழப்புக்கு பேசாம எங்கேயாவது போய்
எங்கள் கம்பெனி நாங்கள் தான் ரூல்ஸ் படி பண்ணிட்டு இருக்கோமே அப்படி சொன்னப்போ அப்போலேருந்தே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எனக்கு லோக்கலில் நிறைய ப்ராப்ளம் பண்ணாங்க.
இப்போ இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த நிறுவனத்தை போய் மிரட்டி எனக்கு கொஞ்சம் பணம் கொடு, எங்க ஊருக்கு வந்து நீ வந்து வியாபாரம் பார்க்குற,
இல்லை ஏழை இப்படி பண்றியே, ஏ கிறுக்கு மெண்டல் பயிலுலா செத்த பயிலுலா,
எங்க ஊர்ல வியாபாரம் பார்க்கணும்னா எங்களை மீறி பார்க்க முடியாது, நீ ஒழுங்கா பணத்தை கொடுத்துரு அப்படின்ட்டு போய் மிரட்டி மிரட்டி இருக்காங்க.
திருப்பி தன் ஆட்களை விட்டு என்ன லைசன்ஸ் இருக்கா இல்லையா, அங்க நீங்க ஒழுங்கா செயல்படல.
தம்பி வணக்கம் தம்பி, நம்ம பைக்கா பைக்குக்கு ஒரு நூறு ரூபா கொடுத்து டோக்கன் வாங்கிக்கோங்க.
ஆர்னி,
நான் மதுரை மாநகராட்சியை குத்தி கேட்டிருக்கேன்.
அதனால இந்த ஊர்ல எங்க வண்டி நிப்பாட்டணும் அண்ணன் தான் டோக்கன் போடுவாரு.
பிளேட்டுக்கு ஐயாயிரம் ரூபாய்.
அடங்க மறு, அத்து மீறு, திமிரு எழு, திருப்பி அடி என்று சொன்னீங்களே, இப்போ ஆட்டைய போடு அபகரி அப்படின்னு மாறிட்டீங்களா?
இது குறித்து விளக்கம் அளித்த எம்எல்ஏ பாலாஜி,
கோவளம் பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் தங்களுடைய ஐயம் அச்சத்தை வெளிப்படுத்தினாங்க.
மக்களுடைய உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படுது. நீங்க வந்து தாழ்வா பறக்கும் போது அந்த சத்தம் மக்களை தூங்க விடாம இரிட்டேட் பண்ணுது.
ராத்திரி பதினோரு மணிக்கு ஒண்ணு, ஒரு மணிக்கு ஒண்ணு, அசந்து தூங்குற நேரம் மூணு மணிக்கு ஒண்ணு, அதிகாலை அஞ்சு மணிக்கு ரெண்டு, இப்படி ஏற இறங்க ஏற இறங்கன்னு தலைக்கு மேலேயே சுத்தி தெரிஞ்சுக்கிட்டா மனுஷ மக்கள் எப்படி சார் தூங்குறது?
காத்துல அந்த ஹெலிகாப்டருடைய அந்த காத்தாடி சுத்தும் போது ஒவ்வொருத்தரும் பக்க பக்கன்னு பதட்டமா இருக்கா இல்லையா ராஸ்கல்ஸ், அதனால நீங்க பறக்கப்படாது அப்படின்னு இருக்காங்க.
ராத்திரி பூரா சவுண்ட கொடுத்துட்டே பிளேட்டுகள் பறந்துக்கிட்டா மனுஷ மக்கள் எப்படி சார் குழந்தை குட்டியோட தூங்குறது?
ஹெலிகாப்டர் பறக்கும்போது சத்தம் வரதான் செய்யும். சத்தம் வராம நாங்கள் என்ன சைலன்சர் வச்சா வண்டியை ஓட்ட முடியும்? இல்லை ஹெலிகாப்டருடைய அந்த காத்தாடியை வந்து புடுங்கி போட்டால் ஓட்ட முடியும்? ஹெலிகாப்டர்னா காத்தாடி இருக்கும், காத்தாடினா சத்தம் வரதானே சத்தியம்.
இந்த மாதிரி சவுண்டோட பறக்க வர்றதுக்கு யார் சார் உங்களுக்கு பெர்மிஷன் கொடுத்தது?
இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, விவேக் சொல்லுவாப்ல, லைசன்ஸ் இருக்கா இருக்கு, இன்சூரன்ஸ் இருக்கா இருக்கு, ஆர்சி புக் இருக்கா இருக்கு, வேற என்ன? ஓஹோ நம்மகிட்ட வேற ஏதோ ஒரு எதிர்பார்க்கறாரு போல அப்படிங்கிற மாதிரி வேற எதையோ பாலாஜி எதிர்பார்த்துருக்காப்ல.
ஆமா, நீங்களா யாருடா?
நாங்க யாரா? நாங்க சமூக ஆர்வலர்கள் சார்.
எது சமூக
ஆர்வலர்கள்?
அங்க வந்து ஹெலிகாப்டர் ரைடு ஒரு ரைடு வந்து நடத்திட்டு இருக்காங்க. அதன் மீது வந்து தங்களுடைய அச்சத்தை வெளிப்படுத்தினார்கள். பறக்குது இந்த ஹெலிகாப்டர், இந்த ஹெலிகாப்டர் எந்த வருஷத்துது, என்ன மாடலு, அதை யார் சர்டிஃபை பண்ணியிருக்கா, இதையெல்லாம் மாநில அரசு அல்லது இங்க இருக்கக்கூடிய நிர்வாகம் அதையெல்லாம் சரியாக இருக்கிறதா என்பதை பார்த்துவிட்டு.
அவ்வளவு நல்லவங்களா இவங்க? உங்க முகரக்கட்டையெல்லாம் பார்த்தா அவ்வளவு நல்லவங்க மாதிரி தெரியலையேங்கன்னு விவேக் சொல்ற மாதிரி அவ்வளவு நல்லவங்கன்னா ஒண்ணு இல்லையே.
ஆத்தா, இவருதான் மானஸ்தன். வணக்கம். மானஸ்தனா? மூஞ்சி பார்த்தா அப்படி தெரியலையே.
மூஞ்சில திருட்டுக்களை தாண்டவ மாறுதுடா. அது அவங்க குடும்ப கிடையாது, அதை மாத்த முடியாது.
சமூக வலைதளத்துல யார் தவறு செஞ்சாலும் தட்டிக்கக்கூடிய ஒரே நபர் டாக்டர் ஷர்மிளா. அந்த ஷர்மிளாவுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சு வச்சுக்கோங்களேன்,
புடுங்கிருப்பாரு. அப்படியே அப்படியே ஒரே புடுங்க புடுங்கி இங்க நட்டுருப்பாரு. வாய் என்ன வாயை வச்சுக்கிட்டு இது பேசுது.
நம்ம அக்கா டாக்டர் ஷர்மிளா அவர்கள் இருக்காங்கல்ல, அவருடைய ஹஸ்பண்ட்
இந்த எஸ் எஸ் பாலாஜியுடைய மனைவி தான் ஷர்மிளா அவர்கள். எல்லாரையும் கேள்வி கேட்பீங்களே அக்கா ஷர்மிளா அவர்களே, உங்க கணவரே இப்படி கை நீட்டி காசு வாங்கியிருக்காங்களே, காய் காசு கேட்டிருக்காரு, அதை கண்டிக்க மாட்டீங்களா?
நீங்க என்ன சார் சொன்னீங்க? நான் நெருப்புடா. இனிமே நீ ரெடிமேடு அடுப்புடா, தகுதிக்கு மீறி பேசாத.
இப்படி எல்லாருடைய தவறையும் சுட்டி காட்டுற நீங்க இப்படி அடுத்தவனை மிரட்டி வர்ற காசுல தான் வாழணுமான்னு நான் கேட்கல, உங்க கமெண்ட் கீழே நாலு பேர் கேட்கறான்.
நான் ஒரு முளை கயிறு தருகிறேன், அதை வாங்கி கொண்டு போய் ஒத்த புளிய மரத்தில் தூக்கில் தொங்குங்கள்.
விசிகா அப்படின்ற கட்சி, விடுதலை சிறுத்தைகள்ன்ற ஒரு கட்சி திமுகவுக்கு அடிமை கட்சி. அதையும் தாண்டி உங்களுடைய பொழப்பு என்னன்னா மிரட்டி பணம் வாங்குறது.
நல்ல சாவு வருமா? செத்தா குளிப்பாட்ட தண்ணி கிடைக்குமாடா? பணம் தூக்கம் உங்களை வண்டி கிடைக்குமாடா?
மிரட்டி பல்வேறு நிறுவனங்களை காசு வாங்குறாங்க அப்படி குற்றச்சாட்டு பல வருஷமாக இருந்து, குறிப்பாக அந்த வன்னியரசு போன்ற நபர்கள் பல நிறுவனங்களை மிரட்டி காசு வாங்கிய குற்றச்சாட்டு சமூக வலைதளத்தில்
பல இடத்துல தொழில் செய்யக்கூடிய ஓனரை போய் மிரட்டி, எங்க அண்ணன் வராரு, மாநாடு நடத்த போறாரு, நாங்க கொடி நட போறோம்.
வேம்புலி அம்மன் கோவிலுக்கு கூழ் ஊத்துறோம், டொனேஷன் எடு.
கூழு குடிக்க வேணா வர்றேன், குடுக்கறதுக்கெல்லாம் ஒண்ணும் இல்ல.
அப்புறம் எதுக்குடா கடை நடத்துற?
கட்ட பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு காசு புடுங்கிறது தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய ஒரே வேலை.
அண்ணனுக்கு இந்த விஷயம் எதுவுமே தெரியாது. அவர் அதுல கரெக்டா இருப்பாப்ல. காசு வாங்கினு தெரிஞ்சது அப்படின்னா தொலைச்சிருவாப்ல ஆளு.
டேய், சைடு வகுடு எடுத்து சாஃப்டா பேசினா சரத் பாபுன்னு நினைச்சிய? அவர் தான்டா மெயின் வில்லன்.
யாரு மாறினாலும் வாழ்ந்தலாம். ஆனா ஒரு நாள் திருமாவளவனாக வாழ்வது என்பது அவ்வளவு சாதாரண விஷயம் கிடையாது. அது அவ்வளவு சங்கடமான காரியம்.
நீ கிண்டல் பண்ற.
இது கிண்டல் இல்ல மாப்பிள, நக்கல்.
அவர் உண்மையில நல்ல மனுஷன். பெருசா ஒன்றும் சொத்துக்குலாம் ஒன்றும் பெருசா சேர்க்கல. ஒரு அஞ்சாறு வீடுகள் தான் இருக்கிறது. பெருசா ஒன்றும் ஒரு சொத்துக்குலாம் ஒன்றும் கிடையாது. ஒரு விசிக்காக்குன்னு ஒரு ஆயிரம் கோடி சொத்து இருக்கும் ஒழிய மறுபடி தனிப்பட்ட முறையில் அவருக்கு எதுவுமே சொத்துன்னு அவர் சேர்த்துட்டு கிடையாது.
அம்மா, இப்படி என்ன கிளம்ப வேண்டியதானே? அதான் துப்பிட்டில போக வேண்டியதானே.
இப்போ பொங்கல் விழா நடந்தது. இந்த பொங்கல் விழாவில் ஒரு விசிகாவுடைய மிக முக்கியமானது மாவட்டத்துக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு பொறுப்புல இருக்கக்கூடிய ஒரு நபர்,
ஈரோடு விசிகாவுடைய மாவட்ட செயலர் ஈஸ்வரன், அவருடைய ஒரே மகன் நிசாந்த், அவருடைய நண்பன் தீனதயாளன், இன்னொரு நண்பன் சுரேஷ். இந்த சுரேஷுங்கிற அந்த பொறுக்கி பையன் என்ன பண்ணிருக்கிறான்,
அந்த ஊரு பொங்கல் விழாவுக்கு வந்த ஒரு பொண்ணோட துப்பட்டாவை பிடிச்சி இழுத்து அபியூஸ் பண்ணிருக்காங்க.
Ladies matter.
என்னது லேடிஸ் மேட்டரா? பொம்பளை சோக்கு கேக்குதாடா, பொம்பளை சோக்கு.
இந்த பக்கம் பணம் கேட்டு மிரட்டல்னா அங்க பாலியல் சீண்டல். அருமையா இருக்குண்ணே உங்க பிஹெச்டி.
அடங்கமறு அத்து மீறு திமுறியலு திமுக எதிராக இல்ல, பொண்ணுங்களுக்கு எதிராக. இதுதான் இவங்களுடைய ஒரே நோக்கம்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
சரி,
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் பறக்காமலே போட்டிருந்த வரட்டாமாம் வீடுறதை
வரண்டா Chinnasamy.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டிங் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க.
சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.